இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை. தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமை. இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியும் திருப்பலி முடிந்தவுடனே குணமளிக்கும் வழிபாடும் தொடர்ந்து அன்பின் விருந்தும் நடைபெறும். வாருங்கள், இணைந்து ஜெபிப்போம். நம்முடைய அற்புதம் அளிக்கும் ஆனைமலை ஆரோக்கிய தாய் உங்களுக்காக உங்கள் குடும்பத்தாருக்காகவும் இந்த நாளில பரிந்து பேசுகிறார். நீங்கள் எங்கிருப்பினும் யாராக இருப்பினும் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் உள்நாட்டில் வெளிநாட்டில் வெளி மாநிலங்களில் தங்கியிருக்கக்கூடிய அத்தனை நபருக்காகவும் ஆனைமலை ஆரோக்கிய தாய் பரிந்து பேசுகிறார். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தாருக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் படிப்பிற்காகவும் தேர்வுக்காகவும் முயற்சிக்காகவும் பயணத்திற்காகவும் தொழிலுக்காகவும் அத்தனையும் நினைத்து பார்த்து இந்த தாயினுடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். ஒரு நாள் ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்திற்கு நீங்கள் சாட்சியாக வருவீர்கள். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியை நாம் பார்ப்போம். இறைவாக்கினர் எலியாதான் வரவிருக்கின்றாரா? அவர் வந்தார், ஆனால் நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, என்று ஆண்டவர் தன்னுடைய மாட்சிமை பற்றியும் தன்னுடைய வருகையினுடைய அர்த்தத்தை பற்றியும் மற்றும் திருமுழுக்கு யோவானை பற்றியும் ரத்தின சுருக்கமாக இந்த நாளிலே கூறுகிறார். இப்படித்தான் ஒரு நத்தை ஒரு மரத்தின் மேல் ஏறியது. அதை பார்த்த சிட்டுக்குருவி, அடே முட்டாள் நத்தையே, நீ ஏன் இந்த மரத்தில் ஏறுகிறாய்? இந்த மரத்தில் பழங்கள் இல்லை, நீ ஏறி வந்த பிறகு ஏமாற்றத்தோடு தான் திரும்ப போகிறாய் என்று நக்கலாக சிட்டுக்குருவி அந்த நத்தையை பார்த்து கலாய்த்ததாம். அதற்கு அந்த நத்தை கூறியது, சிட்டுக்குருவியே, உண்மைதான், மரத்தில் பழம் இல்லை என்பது நான் அறிவேன். ஆனால் நான் மர உச்சிக்கு வருகின்ற போது கண்டிப்பாக நிச்சயமாக பழங்கள் வந்துவிடும். ஏனென்றால் நான் மெதுவாக ஏறுகிறேன். நிச்சயமாக நான் மர உச்சிக்கு வந்தவுடனே அந்த பழங்களெல்லாம் நான் தின்பேன் என்று கூறியதாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, எதிர்காலம் சிறக்க வேண்டும் என்பதற்காக நிகழ்காலத்தில் தயாரிப்போடு இருக்க வேண்டும் அல்லவா? இன்றைய காலகட்டத்துல நம்ம வாழ்க்கையில நிறைய திட்டமிடுதல் இல்லை. அது ஆன்மீகமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், அத்தனையும் திட்டமிட தவறுவதால் திட்டமிட தவறுகிறவருடைய வாழ்க்கை பூஜ்ஜியமாக மாறுகிறது. நாம் திருவருகை காலத்தில் இருக்கின்றோம். இந்த திருவருகை காலத்துல அந்த மக்கள் எலியாவையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, திருமுழுக்கு யோவானையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப யாரைத்தான் ஏற்றுக்கொள்வது? நாம் அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய பிறப்பு விழாவை கொண்டாடக்கூடிய நாம் அப்போது பார்த்துக் கொள்வோம் என்பது அல்ல. நம்முடைய பயணம், நம்முடைய சிந்தனை, நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக உழைப்போடு முயற்சியோடு பயணிக்க வேண்டும். அப்போதுதான் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இந்த நத்தையை போல ஊர்ந்து சென்றாலும் ஒரு நாள் நான் மர உச்சிக்கு செல்லுகின்ற போது பழங்களை நான் தின்பேன் என்று கூறியதல்லவா? பிரியமான சகோதர சோலே, இன்றைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கின்றோம்? எதிர்காலம் சிறக்க வேண்டும். எதிர்காலம் சிறக்க வேண்டும் என்றால், நோய் நொடியற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்றால், இன்றைய காலகட்டத்தில் என்னுடைய உடலை கவனித்துக் கொள்கின்றேனா? என்னுடைய உறவை கவனித்துக் கொள்கின்றேனா? என்னுடைய உழைப்பை கவனித்துக் கொள்கின்றேனா? என்னுடைய சேமிப்பை கவனித்துக் கொள்கின்றேனா? என்னுடைய திட்டமிட்ட வாழ்க்கையை நான் கவனித்துக் கொள்கின்றேனா? அல்லது எனக்குள் இருக்கக்கூடியது எது? பிரியமான சகோதர சோலே, நினைத்து பார்ப்போம். இந்த அருமையான இனிமையான நாளில் நாமும் நம் எதிர்காலம் சிறக்க முன் தயாரிப்போடும் ஆயத்தத்தோடும் இருக்க வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்று சனிக்கிழமை ஒருபோதும் தள்ளி போடக்கூடிய நபர் அல்ல. அந்த கானாவூர் திருமணத்துல கூட ரசம் தீர்ந்து விட்டது என்பதை உணர்ந்து பிறகு பார்த்து கொள்ளலாம், அவர்கள் சொன்னால் பார்த்து கொள்ளலாம், அவர்கள் கேட்டால் பார்த்து கொள்ளலாம், அல்லது நமக்கென்ன என்ற ஒரு பொறுப்பற்ற நபராக இல்லை. அத்தனையும் திட்டமிட்டு தன்னுடைய மகனிடத்துல அந்த வல்லமையும் ஆற்றலும் அந்த அற்புத சக்தியும் இருக்கின்றது என்பதை உணர்ந்தார். அதை அதே நேரத்தில் முதல் அற்புதத்தை அந்த கானாவூர் திருமணத்துல செய்ய தூண்டினார், தள்ளி போடவில்லை. பிரியமான சகோதர சொல்லே, ஆசீர்வாதத்தை முழுமையாக அந்தந்த நேரத்தில் நாம் பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் இழந்து விடுவோம். ஆகையால் திட்டமிட்டு வாழ்க்கை வாழ வேண்டும். Plan to fail is fail to plan என்று சொல்வார்கள். இந்த நாளில ஆண்டவருடைய வருகைக்காக தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய இன்று சனிக்கிழமை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நீர்தான் எனக்கு மீட்பர், நீதான் என்னுடைய இரட்சகர், நீதான் எனக்கு அனைத்தும் என்ற உரிமையோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தாயின்றி வெற்றியில்லை, தாயிருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை தொடங்குகிறோம். Anaimalaiயில் வீற்றிருக்கக்கூடிய ஆரோக்கிய தாயே, அம்மா, நாங்கள் எங்கிருப்பினும் நீர்தான் எங்களுடைய தாய். எல்லா குறைகளையும் உன்னை பார்த்து நாங்கள் இறக்கி வைக்கின்றோம். குறைகளெல்லாம் நிவர்த்தி செய்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா, பரிந்து பேசுங்கம்மா. நீ இன்றி எங்களுடைய வாழ்க்கையில வெற்றி இல்லை, நீ இருக்கின்ற போது எங்கள் வாழ்க்கையில தோல்வியும் இல்லை. அப்படிப்பட்ட எதிர்நோக்கோடு பயணிக்கக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாக எங்களுக்கு கொடுத்து வழி நடத்தும்படி ஒரு நாள் Anamalai ஆரோக்கிய ஆலயத்திற்கு வருவோம், சாட்சியாக வருவோம், நன்றி செலுத்தக்கூடிய நபராக வருவோம் என்று முழு மனதோடு ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென்.